தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தா, நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எதற்காக கைது செய்யப்பட்டாரு? உண்மையாவே திட்டமிட்டு திமுகவும் காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா காழ்ப்புணர்ச்சியில வந்து சீமான் அவர்களை கைது செஞ்சிருக்காங்களா? இது உண்மை என்ன? இல்ல சீமான் தான் தேவையில்லாம போய் மாட்டிக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி தெளிவான வீடியோ பார்க்க போறோம். நிறைய வதந்திகள், அதாவது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐடி விங்கை சார்ந்த நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் எந்த ஒரு தவறுமே செய்யாத மாதிரியும் சீமான் அவர்களை திட்டமிட்டு காவல்துறை வந்து கைது செய்யறதாகவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு நான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ போலாம். எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபடப்படுறாங்க. அதை கண்டிக்கும் விதமாக தமிழக அரசையும் சரி இல்ல காவல்துறையும் கண்டித்து வந்து நாம் தமிழ் கட்சியினர் வந்து போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் எங்க நடத்தாங்க வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துறாங்க. எந்த ஒரு போராட்டம் சென்னையில மட்டும் இல்ல, தமிழகத்துல எங்க நடந்தாலுமே அந்த இப்ப நம்ம வள்ளுவர் கோட்டத்தான வள்ளுவர் கோட்டம் சரௌண்டிங்ல போலீஸ்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த போராட்டம் நடத்தணும்னு சொல்லி போராட்டக்காரர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து பர்மிஷன், நேற்று மட்டும் இல்ல முன்னாடியே பர்மிஷன் கூறியிருக்காங்க. ஆனா பர்மிஷன் எதற்காக மறுக்கப்பட்டது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நியூ இயர், நியூ இயர்னால வந்து பாத்தீங்கன்னா சென்னையில சரியான டிராபிக் இருக்கும். நியூ இயர் கொண்டாடத்துக்கான வந்து பாத்தீங்கன்னா நிறைய போலீஸார் நாங்க அனுப்பிட்டோம், எங்களுக்கு போதுமான போலீஸ் கிடையாது. அதற்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க இந்த மீட்டிங்கை நீங்க தள்ளி வச்சுக்கலாம். இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்க சொல்ற தப்பா சொல்ல காவல்துறை, இன்றைக்கு உங்களுடைய போராட்டத்திற்கான பர்மிஷன் வந்து மறுக்கப்படுகிறதுன்னு மட்டும்தான் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில குறிப்பிட்ட எத்தனை பேர் கூடுவாங்கன்ற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு ஒரு ஆயிரம் பேர் கூடுவாங்க அப்படின்னு ஒரு லீடு கொடுத்துருப்பாங்க தெரியுமா? அதை விட அதிகமா வரப்போறாங்கன்னு சொல்லி காவல்துறை ஒரு கணிப்பு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதிகமான பேரை கூட்டிக்கிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்த போறாங்க. அப்படி நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நியூ இயரை வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பல சென்னை ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்டு சரியான கொண்டாட்டமா இருக்கும். இன்றைக்கு சாயங்காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா நியூ இயர் கொண்டாட்டம் ஆரம்பிச்சிருவாங்க. அதற்காக அங்க போலீஸ் அனுப்பிட்டோம், தப்பால ஒண்ணு சொல்லல, அதற்காக அங்க போலீஸ் அனுப்பிட்டோம், இன்னைக்கு நீங்க நடத்த முடியாது, அடுத்த நாள் நடத்திங்க இல்ல அதுக்கு அடுத்த நடத்திங்க அப்படின்னா காவல்துறை சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதெல்லாம் முடியாது, நான் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா ஓகே, இன்னைக்கு பர்மிஷன் கொடுக்கல நாளைக்கு நடத்திக்கலாம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, பர்மிஷன் கொடுக்காட்டியும் பரவாயில்ல நான் போராட்டம் நடத்துவேன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா உள்ள வந்துட்டாரு. வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவரை கைது பண்ண கிடையாது. அவர் வந்து ஒரு ஒரு காவல்துறை பாதுகாப்புல அவர் இருந்தா ஒரு சில பிரச்சனைகள் வரும், அவர் இருந்தா வந்து போராட்டம் மிகப்பெரிய வெடிக்கும் அப்படின்ற மாதிரி அவரை பாதுகாப்பான முறையில் இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. கொஞ்சம் லேட்டே அவங்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதை விட்டு போட்டு இந்த ஐடி விங், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஐடி விங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா போடுறது கதையை. எப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசையும் காவல்துறையும் கண்டித்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சியினர். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கும் போது சொல்லல, அவங்க நடத்துறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நடத்தக்கூடாது, நாளைக்கு நியூ இயர் இருக்கு, நியூ இயர் முடிச்சதுக்கப்புறம் நடத்திக்கிங்கன்னு காவல்துறை சொல்றாங்க. அதை கேட்டுக்கிட்டு நல்ல ஒரு கட்சியினரா நம்ம என்ன நல்லா படிச்சவங்க புத்திசாலி நீங்க சொல்ற நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், சரி ஓகே காவல்துறை இப்படி சொல்றாங்க நம்ம தள்ளி வச்சுப்போம் அதனால அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கணும். அப்படி நீங்க பண்ணாம காவல்துறையை மறுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு எகென்ஸ்டாவா காவல்துறைக்கு எதிராக வந்து கோஷங்கள் எழுப்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுதான் காவல்துறையோட வேலை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. இப்போ நீங்க நீங்க மீட்டிங் நடத்துறீங்க, நடத்தும் போது ஒரு சில அசம்பாவிதங்கள் நடந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க பொறுப்பு இருக்கக்கூடியது யாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை தான் ஏத்துப்பாங்க. என்ன காரணம் அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்க என்ன சொல்லுவீங்க, இந்த பிரச்சனை நீங்க பண்ணிடுவீங்க, தமிழக அரசு சரியில்லை, காவல்துறை சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கதை. இப்போ வந்து சீமான் அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டான்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் நிதர்சனம். போராட்டம் நடத்துனாங்க, நடத்தக்கூடாதுன்னு போலீஸ் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மீறியும் நடத்த போறேன்னு சொன்னால அவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் மேட்ரு.